Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. Hi all, so எல்லாருக்கும் Ugadi wishes. இந்த பெங்களூர்லலாம் வந்து ரொம்ப கர்நாடகா ஈவன் தெலுங்கு பீப்புளுக்குலாம் தான் Ugadi ரொம்ப அஹ், விமர்சையான ஒரு பண்டிகை. ஸோ எல்லாருக்கும் அஹ், Ugadi வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு வந்து என்ன மெனு இருக்க போகிறது அப்படின்னாக்கா, ஆஹ், ஒப்பட்டு பண்ண போகிறேன். That is போலி. அதுக்கு வந்து ஒப்பட்டு சாறு பண்ண போகிறேன். மா வடை பண்ண போகிறேன், பருப்பு வடை பண்ண போகிறேன். அப்புறம் மாங்காய் சாதம். இங்கே வந்து Ugadi நேரத்தில் மாங்காய் சாதம் பண்ணுவா, ஒப்பட்டு பண்ணுவா, வடை பண்ணுவா. அதுக்கப்புறமா சாதம், இந்த மாங்காய் சாதம், அப்பளம் ஆர் வத்தல் ஏதாவது ஒன்று, தயிர் சாதம், இதெல்லாம் தான் இன்னைக்கு மெனுவில். அதுக்கப்புறமா எப்படி நம்ம தமிழ் நியூ இயர்ல வந்து நம்ம வேப்பம்பூ, அஹ் இந்த அ- அஞ்சு விதமான சுவை உள்ள இது பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இவாளுமே பண்ணுவா. நான் எனவே நம்ம தமிழ் நியூ இயர் வீக்கெண்ட் வருது இல்லையா, அதுக்கு அதெல்லாம் பண்ணுவேன் நான். ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஐட்டங்கள் தான்: பருப்பு வடை, ஒப்பட்டு, ஒப்பட்டு சாறு, அஹ், மாங்காய் போட்டு சாதம், அப்புறம் ஒரு தயிர் சாதம். இதெல்லாம் தான் இன்னைக்கு என்னோட மெனுவில் இருக்க போகிறது. ஸோ Ugadi special menu பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. ஸோ that இது நிறையா பேருக்கு சஜஷனில் கொடுக்கும், வேற ஒன்றும் இல்லை, தெரியாதவா தெரிஞ்சுப்பா இதை பார்த்து. ஸோ அவ்வளோதான் இதோடைய behind the reason. Karnataka style Ugadi ஊட்டா எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்ணிக்கலாம். அஹ் இது துவரம் பருப்பை வந்து குக்கரில் போட்டுன்றலாம். ஒப்புட்டுக்கு வந்து உள்ளே வைக்கிற பூர்ணம் ப்ளஸ் அந்த பூர்ணத்தையே போட்டு ஒப்புட்டு சாறுன்னு பண்ணுவா, அது ஒன்று பண்ணணும். அதுக்கப்புறம் கடலப்பருப்பை வந்து அஹ் வந்து ஊற போட்டுன்றலாம் வடைக்கு. மூணாவதா வந்து ஒப்புட்டுக்கு மேல் மாவு மைதா மாவு பிசைவோம் இல்லையா, அதையும் நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்க அஹ் மத்ததெல்லாம் ஈவன் அப்புறம் மாங்காயை சீவி எடுத்துக்கணும். இந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்ணிட்டோம்னா குக்கிங் கிடுகிடுன்னு பண்ணிடலாம். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் நம்ம இப்போ பண்ணிக்கலாம். ஒரு கப்பால், இந்த ஃபுல் கப்பு இருக்கு இல்லையா, மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு கடலப்பருப்பை ஊற போட்டிருக்கேன். இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும் வடைக்கு. இப்போ நம்ம ஒப்புட்டு சாறு பண்ணுறதுக்கு மேலே உள்ள ஜலம், அது இல்லாமல் இந்த ஒப்புட்டுக்கு உள்ளே வைக்கிற பூர்ணத்துக்கும் துவரம்பருப்பு வேணும். ஸோ மெஷரிங் கப்பால், பெரிய கப்பால் ஒரு கப்பு போட்டுருக்கேன். ஒரு அரை கப்பு மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். இப்போ நாலு கப்பு ஜலம் வச்சு ஒரு, அதாவது பருப்பு கொஞ்சம் முழிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பருப்பை நல்லா அலம்பி எடுத்துட்டாச்சு. உங்களுக்கு வேணும்னாக்கா கொஞ்சம் ஜலம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. ஒப்பட்டு சாறு பண்ணச்சா என்ன ஆகும், கொஞ்சம் நமக்கு அந்த இதை வடிகட்டின ஜலத்தில் தானே பண்ண போகிறோம். நமக்கு கொஞ்சம் பருப்பு ஜலம் ஜாஸ்தி கிடச்சிதுன்னா இன்னும் கொஞ்சம் நீர்க்க இருக்கும், நன்னாவும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை ஒரு மூணு சவுண்டு விட்டால் போதும். இப்போ ஒப்புட்டுக்கு வந்து மேல் மாவுக்கு வந்து அரை கப்பு, இந்த மெஷரிங் கப்பால் அரை கப்பு வந்து மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப கம்மியாக தான் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு ஆட் பண்ணால் போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, ரொம்ப கொஞ்சமாக மஞ்சள் பொடி. நல்லா சா சப்பாத்தி அளவுக்கு ஹார்டாக இல்லாட்டாமல் கொஞ்சம் சாஃப்டாக இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துன்ட்டு மேலே நல்லா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் குத்தி இதை ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இதை அரை மணி நேரத்துலேருந்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே அந்த பருப்பு இருப்பு இதெல்லாம் ரெடியாகிறதுக்கு சரியாக இருக்கும் டைம். ஊறினா நல்லா ப்ளஃபியாக வரும், சாஃப்டாக வரும். பார்த்தீங்களா, பயங்கர ஹாட் தாங்கலை. இதை நான் டிமார்ட்டில் வாங்கினேன் இந்த குட்டியை. இது வந்து சார்ஜபிள், எங்கே வேணால் மாட்டிக்கலாம். நான் இப்போ பேசச்சு கூட இது எனக்கு பெருசாக சத்தமாக இல்லை. டேபிள் ஃபேன்லாம் வச்சா ரொம்ப சத்தமாக இருக்குது, வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ இது வந்து சார்ஜ் பண்ணிட்டு எங்கே வேணால் மூவ் பண்ணலாம். குழந்தைகள் இருந்தாலோ வயசானவா இருந்தாலோ கரண்ட் ரொம்ப போகிறது அப்படின்னாக்கா இதை நீங்கள் சார்ஜ் பண்ணி வச்சுட்டா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டும் கூட இருக்கு, அட்ஜஸ்டபிள் லைட் இருக்கு. அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ராத்திரி பொழுதுல கரண்ட் இல்லைன்னா லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வருது ஒரு அஞ்சாறு மணி நேரம் வருது. டிமார்ட்ல தான் வாங்கினேன். இதுக்கு வந்து நான் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணினேன். பட் இங்க இதுக்கு ஒரு ஃபிட்டிங் நான் பார்க்கணும், இல்லைன்னா இங்க எங்கேயாவது பார்க்கணும். இதெல்லாம் இம்சைக்கு இது ஒன்று வாங்கி வச்சுட்டுலாம். இந்த சம்மர் ஓடட்டும் பார்க்கலாம், ரொம்ப ஹாட்டா இருக்கு இந்த சம்மர். அதனால இதை வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நான் பருப்பை வந்து வேக போட்டுன்ட்டேன். அந்த வேக போட்ட பருப்பை வந்து வடிகட்டின்றேன். ஸோ that அந்த பருப்பை எடுத்து நம்ம பூர்ணத்துக்கும் அந்த ஜலத்தை வந்து ஒப்புட்டு சாறு பண்றதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்ப நல்லா வடியட்டும் கொஞ்சம் நேரம். துவரம் பருப்பு நான் வந்து இதால ஒன்னே கால் கப்பு எடுத்துட்டு இருக்கேன். பெரிய கப்பால ஒரு கப்பும் ஒரு கால் கப்பால கொஞ்சமும் எடுத்துட்டு இருந்தேன் இல்லையா, அதால ஸோ அந்த பெரிய கப்பாலேயே ஒரு கப்பு வெல்லம் இப்ப நான் எடுத்துட்டு இருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து இதுல போட்டுட்டு இதால அரை கப்பு ஜலம், ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம்.
எக்ஸாக்ட்லி அரை கப்பு ஜலத்தை எடுத்து இந்த வெல்லத்துல குத்திட்டு வெல்லத்தை ஹீட் பண்ணினா போதும். பாகெல்லாம் வர வேண்டாம். நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த பருப்போட எலாச்சி பவுடரோட தேங்காய், கொஞ்சமா ஒரு பிஞ்சு சால்ட் நான் போடுவேன். அதுக்கப்புறம் இந்த வெல்லம் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம கெட்டியா ஒரு கொதி விட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு அதுக்கப்புறமா பூர்ணத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ வெல்லம் ரெடி ஆகட்டும் நமக்கு. இப்போ வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுத்து. அதே போல பருப்பை நான் வந்து இந்த பவுல்ல எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து ஒரு கால் கப்பு துருவின தேங்காயை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமா எலாச்சி பவுடர் வாசனைக்கு. அதே போல எப்பயுமே ஸ்வீட்ல ஒரு பிஞ்சு சால்ட் போட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லா பேலன்ஸ் பண்ணும் டேஸ்ட்டை. ஸோ அதனால ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டிருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை நான் வடிகட்டி எடுத்துட்டுறேன். சுத்தமா எதுவுமே கசண்டு எதுவுமே இல்லை இதுல. நான் என்ன பண்ண போறேன், இந்த பாத்திரத்திலேயே இதை அடுப்புல வச்சு இது ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறினோன்னா கெட்டியாயிடும். அதுக்கப்புறமா தேவைப்பட்டதுன்னா ஒரு தடவை மிக்சியில் அடிச்சுக்கலாம். இல்லைன்னா அதே இதையே நைய நல்லா கையால திரட்டி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா பூர்ணம் நமக்கு ரெடி ஆயிடும். பாத்தீங்களா, பருப்பு, வெல்லம், தேங்காய், சிட்டிகை உப்பு, அதுக்கப்புறமா காடமன் அதாவது எலாச்சி பவுடர் இதுல போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை போட்டு நம்ம கிளறி கெட்டியாகிற வரைக்கும் இதை ரெடி பண்ணிக்கலாம். பருப்பு வந்து மேக்சிமம் ஜலம் இல்லாம எடுத்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு அது பெட்டரா இருக்கும். இது கொஞ்சம் ரெடி ஆகட்டும். இப்ப கடலப்பருப்பு ஊற வச்சது நல்லா ரெடி ஆயிடுத்து. ஒரு மணி நேரம் ஆல்மோஸ்ட் ஊறிடுத்து. இப்ப வந்து வெல்லம் கொதிக்கிற அந்த நேரத்துல நம்ம இந்த பருப்பை வந்து அரைச்சு எடுத்துடலாம். இதுக்கு வந்து அந்த மெஷரிங் கப்பால ஒரு கப்பு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். இங்க தில் லீஃப் யூஸ் பண்ணுவா, அதாவது சப்பைக்கு சொப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை சோம்பு இலைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பதிலா நான் வந்து கொத்தமல்லி, எங்க வீட்டுல கொஞ்சம் அந்த சப்பைக்கியோட டேஸ்ட் வந்து ஒரு படி கம்மி. சோ அதனால நான் வந்து வடையில அதை போட மாட்டேன். அதுக்கு பதிலா நான் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். சோ இன்னைக்கு உகாதின்றதுனால நம்ம இந்த வெங்காயம் அதெல்லாம் ஆட் பண்றது இல்ல. சாதாரணமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறமா நாலு பச்சை மிளகா, ரொம்ப வாடி போயிடுது வெயிலுக்கு. ஸோ ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன்.
இதுக்குண்டான உப்பு ஜஸ்ட் ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். பருப்பெல்லாம் கம்மி தான். இப்ப நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துன்னு வரலாம். ஜலம் விடாம அரைச்சி ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கொர கொரான்னு அரைச்சிருந்தீங்கன்னா வடையில பருப்பு அமுட்டுதுன்னா டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம வடைக்கு மாவு அரைச்சுட்டேன். அரைக்கும் போது ஒரு டீஸ்பூன் பச்சரிசி போட்டுனேன். ஏன்னா அந்த கரகரப்புக்கோசரம் நம்ம இந்த சோடா உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணாம நேச்சுரலா ஒரு கரகரப்பு கொடுக்கறதுக்கோசரம் இது போட்டுருக்கேன். நான் வெங்காயம் ஆட் பண்ணல. யாராவது வேணும்னா நீங்க வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வெங்காயம் ஆட் பண்ணல. இப்போ இதை நம்ம இது இந்த அடுப்புல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நம்ம வந்து வடையை பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் சுட்டெடுத்து பார்த்தீங்கன்னா இங்க பருப்புமே ஓரளவுக்கு கெட்டி ஆயிண்டே வருது. நல்லா கெட்டியா ஆன கையோட அந்த பதம் கரெக்டான பூர்ணம் வைக்கிற பதம் வந்துருத்துனாக்கா நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் சூடு அடங்கினதுக்கு அப்புறம் பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வடை தட்டி போட்டுடுறேன். ஆல்ரெடி நான் நிறையா தடவை வடை காமிச்சிருக்கேன். ஸோ அதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்படியே ஜஸ்ட்டு ரவுண்ட் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு எப்படி போடுங்க. அடுப்பை கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கோங்க. ஸோ that சீக்கிரமாக செவந்து போகாமல் இருக்கும். உள்ளே வேகணும். மேலே ரொம்ப செவந்துருத்துன்னா அப்புறமா உள்ளே வேகாமல் போயிடும். உள்ள இதுல வந்து பருப்பு வந்து அங்கங்க தெரியிற மாதிரி இருந்தா மசால் வடைக்கு நல்லா இருக்கும். இது நான் பருப்பு வடை, மசால் வடைன்னா கண்டிப்பா வெங்காயம் போட்டாதான் மசால் வடை. சாயங்காலமா ஒரு வேளை காஃபிக்கெல்லாம் வேணும்னா கொஞ்சம் மாவை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். ஆக்சுவலி வெங்காயம் ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா கேபேஜ் ஆட் பண்ணலாம். கேபேஜ் வந்து ஆல்மோஸ்ட் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு அந்த வாசனையை கொடுக்கக்கூடிய தன்மை. இஸ்கான்ல நீங்க போய் பாருங்களேன், எல்லா க வெங்காயம் போடுற இடத்துலயுமே அவங்க வந்து கேபேஜ் போட்டு தான் பண்ணுவாங்க. நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வரும், வெங்காயம் போட்டிருக்காங்களோ அப்படின்ற. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கும். வேணும்னா நீங்க கேபேஜ் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சி பருப்பு ஓரளவுக்கு கெட்டியா ஆயிடுத்து. ஒரு செகண்ட் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அடி பிடிச்சிடும். கரெக்டான பதம். இப்போ நான் அதை ஆஃப் பண்ணிட்டேன். வடையும் ஒரு ஈடு போட்டிருக்கேன். இது எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இப்போ வந்து நம்ம மாங்காய் சாதம் பண்ணிட்டுலாம். மணி ஆயின்னு இருக்கு, லெவன் ஓ கிளாக் மணி. இப்போ லெவன் டென் ஆயிடுத்து. ஸோ எங்கள் அப்பாவுக்கு லெவன் ஓ கிளாக் சாப்பாடு நான் போட்டு ஆகணும், வேற வழி கிடையாது. ஸோ இன்னைக்கு பண்டிகைன்னு வச்சா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த பெருக்கி தொடச்சி இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ள வீக்னஸ்ல ஒண்ணுமே பண்ண முடியல. அதான் உண்மை ஆக்சுவலா. ஸோ இப்போ என்ன வச்சிருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் வந்து வேர்க்கடலையை வந்து வறுத்துட்டுறேன் மாங்காய் சாதத்துக்கு.
எண்ணெய் இப்போ லேசாக சுட்டிருக்கு. இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துட்டு தாளிப்புகள்லாம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, அப்புறம் வத்த மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுருக்கேன் நான். அதுக்கப்புறம் மாங்காயெல்லாம் வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி உப்பு போட்டு சாதத்தை கலரி எடுத்துட்டுலாம் நம்ம. இப்போ நான் வேர்க்கடலையை வறுத்து எடுத்துட்டேன். ஜஸ்ட் ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், வத்த மிளகாயும் கொஞ்சம் இஞ்சியும் கட் பண்ணது. ஸோ கருவேப்பிலை கொஞ்சம், பருப்பு நல்லா செவந்துருத்து. இப்போ இப்போ நம்ம துருவி வச்ச மாங்காயை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கிளிமூக்கு மாங்காய் இல்லைன்னா பச்சரிசி மாங்காய், பெங்களூர்ல அதை வந்து தோத்தாப்பூரி மாங்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாங்காய் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு சாத்துக்கு சேர்த்தே மண் உப்பு போட்டுடலாம். ஸோ இப்போ மாங்காய் நல்லா வதங்கி எடுத்து நான் இப்போ வந்து இதோட சாதத்தையும் கொஞ்சம் போட்டு இந்த வறுத்து வச்ச வேர்க்கடலையும் அதோட போட்டு கலந்துட்டேன்னா மாங்காய் சாதம் ரெடி. சி பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் நமக்கு வடையுமே ரெடி ஆயிடுத்து. இதில் நம்ம ரெண்டு அப்பளம் பொரிச்சுட்டோம்னா அப்பளம் ரெடி ஆயிடும். இப்போ இந்த போலி தட்டுற ஷீட்ல வந்து மேல் மாவு எடுத்துட்டேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டாதான் வேலை நடக்கும். ஏன்னா மெல்லிசா இடுறதுக்கு வரணும் அப்படின்னாக்கா. சி இந்த மாதிரி போலியோ வந்து பூர்ணம் பூர்ணம் பாருங்க ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சி இந்த மாதிரி உருட்டின்ட்டு இதுல சிரோட்டி ரவை கூட மிக்ஸ் பண்ணுவாங்க மேல் மாவுல. நான் பண்ணல. காரணம் என்னன்னா அது கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கு வந்து ஒரு மாதிரி கரகரான்னு ஒரு மாதிரி கிறிஸ்பி ஆகும். அதனால நான் போடல. அப்பாவுக்கு கொஞ்சம் பல்லு பிரச்சனை எல்லாம் இருக்கு, சாப்பிட்றதெல்லாம் கஷ்டம். ஸோ கொஞ்சம் சாஃப்டா இருந்தா அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பெரியவங்களை மனசுல வச்சுட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்ப கல்லு ஓரளவுக்கு சுட்டிருக்கு. நான் இதை அப்படியே போட்டுடுறேன். இந்த ஷீட் வந்து ஒன்றும் ஆகாது, அமேசான்லயுமே கிடைக்கிறது. நான் மல்லேஸ்வரத்துல வாங்கினேன். சரி, இந்த மாதிரி அழகா போட்டுட வேண்டிதான். நான் ஒரு நாலு போலி பண்றதுக்கு தான் நான் மாவே பிசைஞ்சுட்டு இருக்கேன். நிறைய சாப்பிடக்கூடாதுன்றதுக்கோசரம். உருளை பூர்ணம் வச்சு இதை அழகா இப்படி மூடின்றுங்கோ. ஜஸ்ட் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுனா போதும். அப்பதான் அதை வந்து இழுத்து எக்ஸ்பேண்ட் ஆகி அழகா வரும். சும்மா அப்படி போலி உப்புறது, உப்பினா உள்ள இருக்கிறது நல்லா வேகும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா கரெக்டாக போலி வந்து ஷேப்ல வந்துருத்து. இதுக்கு மேலே நீங்கள் நெய்யெல்லாம் போட்டு ரொம்ப ரிச்சாக லாவிஷாக சாப்பிட்டா பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த போலியை போட்டுக்கலாம். ஒரு டூ செகண்ட்ஸ் விடுங்க. இந்த ஷீட் என்ன ஷீட்னு தெரியல. ஆக்சுவலி அடுப்புல இப்படி போட்டா கூட பால் கவர் இதெல்லாம் வந்து நமக்கு இது பண்ணும் இல்லையா?
அப்படியே மெல்ட் ஆகி சுருங்கும் இல்லையா, அது மாதிரி ஆறுதில்ல. ஸோ இது இப்படியே இருக்கட்டும். ஸோ மற்றதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
ஒப்பட்டு சாறு பண்ணுறதுக்கு வாணலியில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஜஸ்ட் கொஞ்சமாக ஒரு கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு வத்த மிளகா போட்டுருக்கேன். இப்போ அந்த பருப்பை வடிகட்டின ஜலத்தில் நம்ம வந்து இப்போ அந்த போலிக்கு பூர்ணம் எடுத்துட்டோம் இல்லையா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ இதை நல்லா வறுத்துன்றலாம். இது நல்லா வறுத்துன்ட்டு இதோட தேங்காய் கொஞ்சம் போட்டு தக்காளி புளி எல்லாத்தையும் வச்சு அரைக்க வேண்டிதான். ஸோ புளி கொஞ்சம் போட்டுருக்கேன். இப்போ சாமான்கள் வறு வறுப்பட்டுருத்து. தக்காளி கொஞ்சம் இதோட தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
இதோட பெருங்காயமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும்.
இப்போ இது நல்லா செவந்ததுக்கப்புறம் இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ இதே வாணலியில் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பருப்பு ஜலம் எடுத்துட்டுருக்கேன் இல்லையா, வடிகட்டினது, அதுக்கப்புறமா இந்த போலிக்கு உள்ளே வச்ச பூர்ணம், இதை ரெண்டுத்தையும் கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். இதை அதில் போட்டுன்ட்டு கொஞ்சம் உப்பு, இந்த மஞ்சள் ஓப்பன் பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த சாம் இது வந்து லைட்டாக கொதிச்சுன்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சி எடுத்துன்னு வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த பருப்பு ஜலம் கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ அரைச்சி வச்சுருந்ததை நம்ம இதோட ஆட் பண்ணிட்டோனாக்கா ஒப்புட்டு சாறு நமக்கு மணக்க மணக்க ரெடி ஆகிடுத்து. இதுக்கு ஜஸ்ட்டு ஒரு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு கொத்தமல்லி தழை போட்டோனாக்கா செம்மையான ஒப்புட்டு சாறு வாசனையோட கமகமான் ரெடி ஆகிடுது. ஸோ Ugadi special நம்ம மனைನಲ್ಲಿ ಊಟ ರೆಡಿಯಾಗಿದೆ. என்ன சாப்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாமா? மாங்காய் சாதம் பண்ணியிருக்கேன், அப்புறமா பருப்பு வடை பண்ணியிருக்கேன், நோ ஆனியன் சாதம் வடித்தது, அப்பளம் பொரிச்சிருக்கேன், ஒப்புட்டு பண்ணியிருக்கேன், that is போலி ஒப்புட்டு, பருப்பு தான் பண்ணியிருக்கேன், பருப்பு போலி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒப்புட்டு சாறுன்னு சொல்லி இங்கே கர்நாடகா ஸ்பெஷல் அது பண்ணியிருக்கேன். ஓரக்குத்தின தயிர். ஸோ இன்றைக்கு உண்டான Ugadi ஸ்பெ லஞ்சு வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா please like and subscribe my channel. Thank you for வாட்சிங். Bye bye all.